கிறிஸ்துவுக்குள் அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்றைய தினத்தில் அப்போஸ்தலர் 27வது அதிகாரத்தை ஆராய்ந்து பார்ப்போம். அப்போஸ்தலர் 27:1. கொந்தளிக்கும் கடல், கப்பற் சேதம், மயிரிழையில் உயிர் பிழைத்தல் போன்ற திகில் கொடுக்கும் சாகசங்களையும், ஒரு சில வாரங்களில் பயணம் செய்யக்கூடிய கடற்பயணம் பல மாதங்கள் ஆனதையும் இந்த அதிகாரம் நமக்கு தெரிவிக்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 2:17-18 பவுல் தெசலோனிக்கே பட்டணத்துக்கு போவதை சாத்தான் தடை செய்தான். அதுபோல பவுலின் ரோமாபுரி பயணத்தையும் அதிகமாய் தடை செய்ய சாத்தான் முயற்சித்தான். பவுல் ரோமாபுரிக்கு போனால் உலகம் முழுவதிலும் சுவிசேஷத்தை பரப்புவதற்கு பவுல் ரோமாபுரியை அடித்தளமாக பயன்படுத்தி கொள்வான் என்பதை சாத்தான் சகித்து கொள்ள முடியாதவனாயிருந்தான். ரோமாவிற்கு போக வேண்டும் என்ற பவுலின் கனவு நிஜமாவதை தடுக்க சாத்தான் தனக்கு கிடைத்த ஒவ்வொரு வழியையும் பயன்படுத்தி கொண்டிருந்தான். ஆசியாவிலிருந்து வந்த யூத கலகக்காரர்கள் பவுலை பிடித்தார்கள். ரோம போர்ச்சேவகர்கள் பவுலை குறித்து திகைப்படைந்தார்கள். பழி பாவங்களுக்கு அஞ்சாத யூத மத தலைவர்கள் பவுலை கொலை செய்ய முயற்சித்தார்கள். சபதம் பண்ணிக்கொண்ட கொலைக்காரர்கள் பவுலை கொன்று போட காத்திருந்தார்கள். பவுலை குறித்து ஒரு முடிவுக்கு வர முடியாத தேசாதிபதிகள் மற்றும் சேனாதிபதிகள் இருந்தார்கள். ஆனால் இவை எல்லாவற்றிலும் தேவன் பவுலுக்கு துணையாக நின்று அவனை காப்பாற்றி வந்தார். பவுல் தன் பயணத்தை தொடராதபடி சாத்தான் செய்த சூழ்ச்சிகள்: மதீனமான மனிதர்கள், எளிதில் உடையக்கூடிய கப்பல், இயற்கையின் சீற்றங்கள், சீறும் கடலலைகள், அபாயம் விளைவிக்கும் மணல் திட்டுகள், விஷப்பாம்பு போன்ற இடையூறுகளை உண்டு பண்ணியிருக்கிறான். நம்முடைய வாழ்வில் நல்ல நாட்களும் வருகிறது, மோசமான நாட்களும் வருகிறது. எந்த நேரத்திலும் எதிர்பாராதவைகள் நம்முடைய வாழ்க்கையில் சம்பவிக்க வாய்ப்புண்டு. அப்போஸ்தலர் 27:1. கிபி 59ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பவுலை ரோமாபுரிக்கு அனுப்ப பணிகள் நிறைவடைந்தன. ரோம பேரரசனுக்கு மிகவும் நெருக்கமான அகுஸ்து பட்டாளத்தைச் சார்ந்த ஜூலியு என்னும் இந்த நூற்றுக்கு அதிபதியிடம் பவுலும் சில கைதிகளும் ஒப்புவிக்கப்பட்டார்கள். அகஸ்து பட்டாளம் என்பது ரோம பேரரசுகளின் கண்காணிப்பு படை என்றும் தகவல் கொடுக்கும் படை என்றும் சொல்லப்படுகிறது. வேறு சில கைதிகள் என்பது ரோமாபுரியிலுள்ள அரச மாளிகையிலுள்ள மிருகங்களுக்கு உணவாகவும் அல்லது மைதானம் ஒன்றில் நாய்கள் துரத்தி கடிக்க அதை அரச குடும்பத்தாரும் அதிகாரிகளும் வேடிக்கை பார்க்கவும் கொண்டு போகப்படுகிறார்கள். நாங்கள் என்ற வார்த்தை இந்த புத்தகத்தை எழுதின லூக்காவும் பவுலோடு கூட ரோமாபுரிக்கு போகிறார் என்பதை குறிக்கும். ஒரு நிகழ்ச்சியில் இவர்கள் எல்லாரும் யூலி என்னும் ஒரு அதிபதியிடத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். அப்போஸ்தலர் 27:2.
மக்கதோனியா தேசத்து தெசலோனிக்கா பட்டணத்தை சார்ந்த அரிஸ்தர்க்கும் உடன் சென்றான். கொலோசெயர் 4:10. அதிரிமித்தியும் ஊர்க்கப்பலில் ஏறினார்கள். இந்த பட்டணம் மீசியாவின் கடற்கரை பட்டணமாகும். வழியில் எங்காவது ரோமாபுரிக்கு போகிற கப்பல் தென்பட்டால் அதில் மாறி ஏறிக்கொள்ளலாம் என்று எண்ணி புறப்பட்டார்கள். அவர்கள் ஆசிய நாட்டு கரைபிடித்து ஓட வேண்டும் என்று எண்ணினார்கள். அவர்கள் ஏறிய கப்பல் உள்ளூர் கப்பலாகும். எல்லாம் நல்லபடியாக நடந்திருந்தால் அவர்கள் அக்டோபர் மாதத்திற்குள் ரோமாபுரியை அடைந்திருக்க வேண்டும். அப்போஸ்தலர் 27:3. மறுநாளில் சீதோன் துறைபிடித்தோம். இது செசரியாவிலிருந்து சுமார் 70 மைல் தூரத்தில் இருந்தது. பவுல் கடல் பயணத்தினால் உண்டாகும் அந்த களைப்பு நிமித்தம் அவன் தன் சிநேகிதரிடத்தில் போய் பராமரிப்பு அடையும்படி நூற்றுக்கு அதிபதி உத்தரவு கொடுத்தான். பவுலோடு கூட 1 அல்லது 2 சேவகர்களை அனுப்பியிருக்க வேண்டும். இந்த சிநேகிதர்கள் பவுலின் சக கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் 27:4. சீதோனிலிருந்து புறப்பட்டு எதிர்காற்றாய் இருந்தபடினால் சீப்புருத்தீவின் ஒதுக்கில் ஓடினார்கள். கோடை காலத்தில் காற்று மேற்கிலிருந்து அடித்தபடியால் அவர்கள் மத்திய தரைக்கடலில் நேராக பயணம் செய்ய முடியாமல் ஓரளவு பாதுகாப்புடன் இருக்க சீப்புருவின் தீவின் வடக்கு முகமாக பயணம் செய்தார்கள். அப்போஸ்தலர் 27:5. பின்பு சிலிசியா பவுலின் சொந்த நாடு, பம்பிலியா பவுலும் பர்னபாவும் முதல் சுவிசேஷ பயணத்தில் கரையேறிய இடமாகும். இதன் கடல் வழியாய் ஓடி லீசியா நாட்டு மீரா பட்டணத்தை சேர்ந்தார்கள். மீரா பட்டணம் லிசியாவின் நாட்டின் மிக முக்கியமான துறைமுக பட்டணமாகும். அப்போஸ்தலர் 27:6. அங்கே இத்தாலியாவுக்கு போகிற அலெக்சாந்திரியா கப்பலை கண்டு எங்களை அதில் ஏற்றினார்கள். இது 180 அடி நீளமும் 45 அடி அகலமும் 43 அடி உயரமும் கொண்ட மிகப்பெரிய வர்த்தக கப்பலாகும். இது கோதுமை ஏற்றி கொண்டு போகிற மிகப்பெரிய கப்பலாகும். இப்படிப்பட்ட வர்த்தக கப்பல்கள் ரோமாபுரியுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொண்டபடியால் ரோம அதிகாரிகளுக்கு இந்த கப்பல்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நூற்றுக்கு அதிபதி 276 பேரையும் அதில் மாற்றினான். அப்போஸ்தலர் 27:7-8. அவர்கள் ஆசியா மைனர் கரை வழியே மேற்கு முகமாய் பயணம் செய்தார்கள். தட்ப வெப்பநிலை மோசமடைந்தது. நிலைமைகள் முன்னேற்றம் அடையவில்லை. அவர்கள் அநேக நாட்கள் மெதுவாக சென்று ரோம மாகாணமான ஆசியாவின் தென்முனையில் இருந்த கினிது பட்டணத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் கிரேக்க மொழியில் ஆகாயா கடல் வழி பயணம் செய்யலாம் என்று நம்பினார்கள். ஆனால் காற்று அவர்களை தடுத்தது. அப்போஸ்தலர் 27:9. அவர்கள் ஒரு தீவில் பாதுகாப்பாயிருக்கலாம் என்று எண்ணி தெற்கில் பல மைல்கள் தூரத்தில் இருந்த கிரேத்தா தீவில் தங்கலாம் என்று எண்ணினார்கள்.
மீரா டு கினிது 170 மைல். பல நாள் சிரமமான பயணத்திற்கு பிறகு தீவை சுற்றியோடி கிழக்கு முனையிலிருந்த சல்மோனே ஊருக்கு எதிராக கிரேத்தா தீவின் ஒதுக்கிலே ஓடி அதன் கரையை வருத்தத்தோடு கடந்து கடைசியில் நல்ல துறைமுகம் எனப்பட்ட ஓரிடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அங்கே கப்பலை நங்கூரம் பாய்ச்சி நிறுத்தி நல்ல துறைமுகம் எனப்பட்ட அவ்விடத்திற்கு வந்து சேர்ந்தவர்கள் அங்கே கப்பலை நங்கூரம் பாய்ச்சி நிறுத்தி காற்று திசை மாறி வீசும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். வெகு காலம் சென்று உபவாச நாளும் கழிந்து போயிற்று. மத்திய தரைக்கடலில் அபாயகரமான காலம் செப்டம்பர் முதல் நவம்பர் வரை உள்ள காலமாகும். நவம்பர் முதல் வசந்த காலம் வரைக்கும் கப்பல் பயணம் நிறுத்தி வைக்கப்படும். ஏனென்றால் தொடர்ந்து வரும் மேகங்கள் கப்பல்கள் பயணத்தை மோசமாக்கும். உபவாச நாள் என்பது யூதர்களின் பாவ நிவாரண நாளை குறிக்கும். அதாவது 7ஆம் மாதம் 10ஆம் தேதி பிரதான ஆசாரியன் பாவங்களின் நிமித்தம் செலுத்தப்படும் பலியின் இரத்தத்தை எடுத்துக்கொண்டு மகாபரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிப்பான். அந்த நாள் இஸ்ரவேலருக்கு உபவாச நாளாகும். லேவியராகமம் 16:29, லேவியராகமம் 23:26-27. இது கிபி 59ஆம் ஆண்டு அக்டோபர் 5ஆம் தேதி வந்தது. கப்பல் முதலாளிகள் நல்ல துறைமுகம் மழை காலத்தில் தங்குவதற்கு வசதியாயிராது. கப்பலானது காற்று மழையில் அகப்படும். சரக்குக்கு கோதுமைக்கு தண்ணீரில் ஊறிப்போகும். மேலும் மழைக்காலத்தில் அங்கே தங்குவதற்கு அது பெரிய நகரமும் அல்ல என்று எண்ணி இங்கே இருந்து 40 மைல் மேற்கே தூரத்தில் பேனிக்ஸ் நகரம் இருந்தது. அது பாதுகாப்புடன் இருக்கக்கூடிய துறைமுகமாகும். பெரிய பட்டணமாயும் இருந்தது. மழைக்காலத்தில் அவர்களும் கப்பலும் நீண்ட காலம் அங்கே தங்கியிருக்க முடியும். அப்போஸ்தலர் 27:10. அவர்கள் நல்ல துறைமுகத்தை விட்டு புறப்பட தயாரானது. பவுல் அவர்களை நோக்கி, இந்த பயணத்தினால் கப்பலுக்கும் சரக்குக்கும் மாத்திரமல்ல நம்முடைய உயிருக்கும் சேதம் உண்டாகும் என்று காண்கிறேன் என்று எச்சரித்தான். பவுல் மத்திய தரைக்கடலில் 11 முறை 3600 மைல்கள் பயணித்திருந்தான். 3 தரம் பவுல் கப்பல் சேதத்தில் இருந்தான். கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினான். 2 கொரிந்தியர் 11:25. அந்த அனுபவத்தினால் பவுல் அவர்களை எச்சரித்தான். ஆனால் நூற்றுக்கு அதிபதி பவுல் சொல்வதை காட்டிலும் கப்பல் மாலுமிகளையும் எஜமான்களை நம்பினான். அவர்கள் நினைத்தபடியே தென்றல் காற்று மெதுவாய் அடித்தது. ஆகையால் தாங்கள் நினைத்தது கைக்கூடி வந்தது என்று நினைத்து புறப்பட்டார்கள். கிரேத்தா தீவிற்கு அருகே ஓடினார்கள். நம்முடைய வாழ்க்கையில் புயல் வீசுவதற்கு முன்பாக சீராட்டுதல் நடைபெறுவது போல அவர்கள் போய் சேர வேண்டிய கொஞ்ச தூரத்தில் யுரோக்கிலேதான் என்னும் கடுங்காற்று கப்பல் மேல் மோதிற்று.
வடகிழக்கு பகுதியிலிருந்து வரும் புயல் காற்றுக்கு மாலுமிகள் வைத்த பெயராகும். கிரேத்தா தீவின் ஒதுக்கிலிருந்து அந்த காற்று வீசியதால் கப்பல் வேறு எந்த துறைமுகத்திற்கும் செல்ல முடியாமல் கடலிலேயே செல்ல வேண்டியதாயிற்று. கப்பல் அந்த புயலில் அகப்பட்டு கொண்டபடியால் காற்றை எதிர்த்து போக முடியாமல் காற்றின் போக்கிலே போனார்கள். தென்கிழக்கு திசை நோக்கி காற்று அவர்களை துரத்தினபடியால் அவர்கள் கிலவுதா என்ற ஒரு சின்ன தீவின் ஒதுக்கிலே ஓடினார்கள். கப்பலை நிலைநிறுத்த அவர்கள் பெருமுயற்சி எடுத்தார்கள். கப்பலை தூக்கி எடுத்து பல உபாயங்கள் செய்து கப்பலை சுற்றி கட்டி கப்பல் புயலில் சிக்கி மூழ்காமல் இருக்க அதை எவ்வாறு நிலைத்த முயற்சித்தார்கள். சொரிமணலில் விழுவோம் என்று பயந்து பாய்களை இறக்கி இவ்விதமாய் கொண்டு போகப்பட்டார்கள். சொரிமணல் என்பது வட ஆப்பிரிக்காவின் கடற்கரை பகுதியில் இருந்த மணல் திட்டுக்களாகும். இந்த மணல் திட்டுக்கள் பல மைல் தூரத்தில் இருந்தாலும் கப்பல் காற்றின் வேகத்தில் எவ்வளவு தூரம் வேகமாக செல்லும் என்பதை அறிந்திருந்த அவர்கள் வேகத்தை குறைக்க பாய்களை இறக்கிவிட்டார்கள். கப்பல் அவர்கள் எடுத்த முயற்சியை மீறி வேகமாய் போய்க் கொண்டிருந்தபடியால் வேறொன்றும் செய்ய முடியாமல் தவித்தார்கள். புயலானது அமர்ந்துவிடும் என்று நம்பினார்கள். ஆனால் மறுநாளிலே அவர்கள் பெரும் காற்று மழையில் அகப்பட்டார்கள். அலறும் காற்றையும் கிரிச்சிடும் கப்பல் பலகைகளையும் வலித்து இழுக்கும் கயிறுகளையும் கப்பல் மேலும் கீழும் அசைவதையும் கருமையான மேகங்கள் சூழ்ந்திருப்பதையும் அவர்கள் அனுபவிக்க முடிந்தது. மறுநாளிலே சரக்குகளை கடலில் எறிந்தார்கள். மூன்றாம் நாளிலே கப்பலை லேசாக ஆக்குவதற்காக அவசியமில்லாத கப்பல் தளவாடங்களை கடலில் எறிந்தார்கள். இப்பொழுது அவர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதே முக்கியமானதாக இருந்தது. புயல் தொடர்ந்து அநேக நாள் சூரியனையும் நட்சத்திரங்களையும் அவர்கள் காணவில்லை. புயல் தொடர்ந்தது. ரொம்ப நாள் அவங்க சூரியனையும் நட்சத்திரங்களையும் காண முடியவில்லை. திசை காட்டும் கருவியோ கோணமானையோ அவர்கள் கையில் இருந்ததோ இல்லையோ என்று தெரியவில்லை. அந்த நாட்களில் பகலில் சூரியனையும் இரவில் நட்சத்திரங்களையும் கப்பல் பயணிகள் சார்ந்திருப்பார்கள். அவர்கள் எங்கு இருக்கிறோம் என்று அவர்களுக்கு தெரியாது. ஏறக்குறைய 2 வாரங்கள் புயலானது கப்பலை அலைக்கழித்தது. எந்த நேரத்திலும் கப்பல் மூழ்கும் என்கிற அபாயம் இருந்தது. தொடர்ந்து பெருங்காற்று மழை அடித்து கொண்டிருந்தபடியால் இனி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை முற்றிலுமாக அற்றுப்போயிற்று. அநேக நாட்கள் அவர்கள் போஜனம் பண்ணவில்லை. உணவு தயாரித்தல், உண்ணுதல் போன்றவை மறந்துவிட்டபடியினால் அவர்கள் பலவீனமானவர்களாக இருந்தார்கள். சமாதானம் என் வாழ்வில் நதி போல வரும்போது, சஞ்சலங்கள் கடலின் பேரலைகளைப் போல சூழும் போதும், எனக்கு நீர் விதித்தது எதுவாயிருப்பினும் அது நல்லது, அது என் ஆத்துமாவுக்கு நல்லது என்று நான் கூற நீர் எனக்கு போதித்தீர். 1873ஆம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள சிகாகோவில் இருந்த ஹோராஷியோ ஜி ஸ்பால்ஃபோல்டு என்ற வியாபாரி விடுமுறையில் தன் குடும்பத்தாரோடு ஐரோப்பாவில் சுற்றுப்பயணம் செய்ய திட்டமிட்டான்.
அவன் பிரெஞ்சு கப்பல் ஒன்றில் பயண சீட்டை பதிவு செய்தான். கடைசி நேரத்தில் அவன் வியாபாரத்தின் நிமித்தம் போக முடியாதபடியால் தன் மனைவியும் 4 மகள்களையும் அந்த கப்பலில் அனுப்பிவிட்டு தான் பின்பு வந்து ஐரோப்பாவில் அவர்களோடு சேர்ந்து கொள்வதற்காக சொன்னான். நவம்பர் மாதம் 22ஆம் தேதி அந்த கப்பல் மீது மற்றொரு கப்பல் பலமாக மோதியது. 12 நிமிடங்களில் அந்த கப்பலானது பெருங்கடலின் கீழ்ப்பகுதிக்கு சென்றது. 226 பயணிகள் மரித்தார்கள். வெகு சிலரே உயிர் தப்பினர். உயிர் தப்பியவர்களில் அந்த வியாபாரியின் மனைவியும் ஒருத்தியாவாள். அவள் இங்கிலாந்திலிருந்து தனிமையாய் காக்கப்பட்டேன் என்ற செய்தியை தன் கணவனுக்கு அனுப்பினாள். அதை கேள்விப்பட்ட அந்த வியாபாரி வேறொரு கப்பல் மூலம் இங்கிலாந்துக்கு போய் தன் மனைவியை அழைத்து வர கப்பலில் புறப்பட்டான். அவன் போகையில் கப்பல் தலைவன் அவனை அழைத்து, அந்த கப்பல் பிரயாணத்தில் உன்னுடைய 4 மகள்களும் மூழ்கி இறந்த இடத்திற்கு சமீபமாயிருக்கிறேன் என்று அறிவித்தான். இவன் தன்னுடைய அறைக்கு திரும்பி மரண நிழலின் பள்ளத்தாக்கிலே என்ற கவிதையை எழுதினான். அந்த கவிதைதான் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள சில வரிகளாகும். அப்போஸ்தலர் 27:21-26. பிழைப்போம் என்ற நம்பிக்கை இல்லாதபோது பவுல் மண்டியிட்டு ஜெபித்திருக்க வேண்டும். அந்த ஜெபத்தின் போது பவுல் தேவனிடத்திலிருந்து வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்க வேண்டும். அடுத்த நாள் அந்த நம்பிக்கையின் செய்தியை மற்ற பயணிகளுக்கு சொல்ல விழைகிறான். பவுல் அவர்கள் நடுவே நின்று, இந்த வருத்தமும் சேதமும் வராதபடிக்கு நீங்கள் என் சொல்லை கேட்டு கிரேத்தா தீவை விட்டு புறப்படாமல் இருந்திருக்க வேண்டும். ஆகிலும் திடமனதாயிருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனிடத்தில் வந்து நின்று, பவுலே, நீ பயப்படாதே, ரோமாபுரியில் நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்றும் உன்னுடனே பயணம் செய்கிறவர்களை உனக்கு தயவு பண்ணினேன் என்றும் சொன்னார். எனக்கு சொல்லப்பட்டபடியே நடக்கும். ஆகையால் திடமனதாயிருங்கள். ஆயினும் நாம் ஒரு தீவிலே விழ வேண்டியதாயிருக்கும். பொருள் சேதமே இன்றி உங்களில் ஒருவனுக்கும் உயிர் சேதம் வராதென்றான். அப்போஸ்தலர் 27:27-37. இதில் ஒரு பாகம் என்பது ஒரு ஆள் உயரம் 6 அடி என்பதை நாம் நினைவில் வைக்கவும். ஒரு பாகம் 2 பாகம் என்று கண்டார் என்றால் ஒரு ஆள் அடி உயரம். நாம் ஒரு தீவில் விழ வேண்டியதாயிருக்கும் என்று பவுல் சொன்ன அந்த தீவு ஏறக்குறைய 500 மைல்களுக்கு அப்பால் இருக்கும் மெலித்தா தீவாகும். அப்போஸ்தலர் 28:1. 14ஆம் ராத்திரியில கப்பல் ஆதிரியா என்னும் கடலில் அங்கும் இங்கும் அலைவுபட்டு போகையில் கப்பலாட்களுக்கு ஒரு கரை கிட்டி வருவதாக தோன்றியது. உடனே விழுதுவிட்டு 20 பாகம் என்று கண்டார்கள். ஒரு பாகம் என்பது ஒரு ஆள் உயரமாகும். 120 அடி ஆழமாக கண்டார்கள். கொஞ்ச தூரம் போன பின்பு மறுபடியும் விழுதுவிட்டு 15 பாகமாக, அதாவது 90 அடியாக கண்டார்கள். பாறை இடங்களில் விழுவோம் என்று பயந்து கப்பலின் பின்னணியத்தில் 4 நங்கூரங்களை போட்டார்கள். பொதுவாக கப்பலில் முன்பாகத்தில் தான் நங்கூரங்களை போடுவார்கள்.
கப்பலை பாதுகாப்பதற்காக தங்களால் முடிந்தவற்றையெல்லாம் செய்துவிட்டு பொழுது எப்பொழுது விடியுமோ என்று காத்திருந்தார்கள். அப்பொழுது கப்பலாட்கள் கப்பலை விட்டு ஓடிப்போக முடிவு செய்து முன்னணித்து நங்கூரங்களை போடுவது போல பாவனை செய்தார்கள். கப்பலுக்கு இரண்டு பக்கங்களிலும் நங்கூரங்களை போட்டால் கப்பலுக்கு சேதம் உண்டாகும். கப்பலாட்கள் இல்லாமல் பயணம் செய்வது கூடாத காரியம். எனவே பவுல் நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, இவர்கள் கப்பலில் இராவிட்டால் நீங்கள் தப்பி பிழைக்க மாட்டீர்கள் என்று கூறினான். உடனே போர்ச்சேவகர்கள் கப்பலின் கயிறுகளை அறுத்துவிட்டு கப்பலாட்கள் தப்பிக்க முடியாதபடி செய்து விட்டார்கள். பவுல் அவர்களை நோக்கி, 14 நாட்களாக ஒன்றும் சாப்பிடாமல் இருக்கிறீர்கள். நீங்கள் ஆகாரம் புசித்தால் தப்பி பிழைப்பதற்கு அது பிரயோஜனமாயிருக்கும் என்று சொல்லி அவர்களுக்கு முன்பாக அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு முன்பாக புசிக்கத் தொடங்கினான். அப்பொழுது எல்லாரும் புசித்து மீதியாயிருக்கிற கோதுமையை கடலில் எறிந்துவிட்டு கப்பலை லேசாக்கினார்கள். அப்போஸ்தலர் 27:39-44. பொழுது விடிந்தது. கப்பலாட்கள் தங்கள் பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள். சமமான கரையில் ஒரு துறைமுகம் அவர்களுக்கு தென்பட்டது. அதற்குள் கப்பலை செலுத்த தீர்மானித்து 4 நங்கூரங்களை மறுத்து கடலிலே விட்டு விட்டார்கள். சுக்கான்களுடைய கட்டுகளை தளர விட்டார்கள். பெரும்பாயை காற்றுமுகமாக விரித்தார்கள். கரையை நெருங்கிவிடலாம் என்ற நம்பி கரைக்கு நேராய் ஓடினார்கள். இருவரும் ஓடினார்கள் என்றால் கப்பலை ஓட்டினார்கள். இருவரும் கடல் மோதிய ஒரு இடத்தில் கப்பலை தட்ட வைத்தார்கள். முன்னணியும் ஊன்றி உறுதியாயிருந்தது. பின்னணியும் அலைகளினால் அலைவுபட்டு உடைந்து போயிற்று. கப்பல் சிதைந்து போக தொடங்கின போது மறுபடியும் கலக்கமடைந்தார்கள். இப்பொழுது மாலுமிகள் அல்ல, இராணுவ வீரர்கள் கலக்கமடைந்தார்கள். ஏனென்றால் ஒரு கைதி தப்பிவிட்டால் அவனை காவல் காத்திருக்கிற சேவகர்கள் அந்த கைதிக்கு உண்டான தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்பது ரோம சட்டமாகும். அந்த கைதிகளுக்கு பதிலாக தாங்கள் சிங்கங்களுக்கு இரையாவதை சிப்பாய்கள் விரும்பவில்லை. எனவே கைதிகள் தப்பி ஓடி போகாதபடிக்கு எல்லா கைதிகளையும் கொலை செய்துவிட திட்டமிட்டார்கள். பவுலையும் கொலை செய்வதற்கு கொலைவெறியோடு அவனை பார்த்தார்கள். மறுபடியும் பவுலின் உயிர் ஊசலாடியது. ஆனாலும் தேவனுடைய வார்த்தையின்படியே பவுல் ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இந்த வாக்குத்தத்தம் நிறைவேற தேவன் செயல்பட ஆரம்பித்தார். பவுலின் உயிரை காப்பாற்ற தேவன் நூற்றுக்கு அதிபதியை பயன்படுத்தினார். பவுலை நல்ல முறையில் நடத்த வேண்டும் என்று நூற்றுக்கு அதிபதி அறிவுறுத்தப்பட்டிருந்தபடினாலும் துன்ப வேளைகளில் பவுலின் ஆலோசனைகள் நூற்றுக்கு அதிபதிக்கும் மற்றவர்களுக்கும் ஆறுதலாக இருந்தபடினாலும் நூற்றுக்கு அதிபதி பவுலை காப்பாற்ற எண்ணமுடையவனாயிருந்தான். இந்த வேளையில் நூற்றுக்கு அதிபதி துரிதமாய் செயல்பட்டு நீந்தக்கூடியவர்கள் நீந்தி கரையேறவும் மற்றவர்கள் பலைகள் மூலமாகவோ அல்லது கப்பல் துண்டுகள் மூலமாகவோ போக கட்டளையிட்டான்.
நீந்த வேண்டும் என்பது தேவனுடைய தீர்மானமாக இருந்ததால் நீந்தித்தான் ஆக வேண்டும். என்னால் நீந்த முடியாது என்பதை தேவன் விரும்பவில்லை. சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கை உண்டாக்கும் போது அதை பயன்படுத்தி சோதனையை ஜெயிக்க வேண்டும். தேவனே எல்லாவற்றையும் செய்து விடுவார் என்று எதிர்பார்ப்பது தவறாகும். தேவனே தூக்கி கொண்டு போய் கரையில் விட்டு விடுவார் என்பது எதிர்பார்க்கக்கூடாது. அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறி கொண்டிருந்தார்கள். கடைசி மனிதன் கரையேறிய போது போர்ச்சேவகர்கள் தலைகளை எண்ணி எல்லாரும் அங்கே இருந்தபடியால் எண்ணிக்கை சரியாக இருந்தபடினாலும் நிம்மதி அடைந்தார்கள். பவுல் மூலமாக தேவன் சொன்ன வார்த்தையின்படியே அவர்கள் தலையிலிருந்து ஒரு மயிரும் விழவில்லை. இவ்வாறு பேராபத்துகள் வந்தாலும் பல்வேறு போராட்டங்களை சகித்தும் அவர்கள் எல்லாரும் உயிரோடு இருந்தார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பொறுமையோடு இந்த படிப்பில் என்னோடு நீங்கள் இணைந்திருந்தமைக்காக உங்களுக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். தேவனுக்கு சித்தமானால் நாம் தொடர்ந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இறுதி அதிகாரத்தை நாம் படிக்கலாம்.